வணக்கம் குழந்தைகளா, இது வகுப்பு மூன்று தமிழ் பாடம், பாடம் எண் பத்தொம்போது, தூக்கணாங்குருவியும் ஒட்டகச்சிவிங்கியும் பாடத்தோட வினா விடை தான் பார்க்க போகிறோம். முதல்ல சரியான விடையை தெரிவு செய்வோமா பார்க்கலாம். மரக்கிளையை உலுக்கியது ஒட்டகச்சிவிங்கி. மரத்தூள் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மரம் கூட்டல் தூள். திட்டம் கூட்டல் படி இச்சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது திட்டப்படி. மிதிப்பட்டு இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மிதி கூட்டல் பட்டு. இணைந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல் பிரிந்து. இணைந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல் பிரிந்து. ஒட்டகச்சிவிங்கியின் காதில் கொட்டியது தேனீ. ஒட்டகச்சிவிங்கியின் காதில் கொட்டியது தேனீ. ஒட்டகச்சிவிங்கியின் மேல் ஏறி விளையாடுவது தவளை. வினாக்களுக்கு விடையளிக்க. தூக்கணாங்குருவி குஞ்சுகள் ஏன் கத்தின? ஒட்டகச்சிவிங்கி மரக்கிளையை உலுக்கியதால் தூக்கணாங்குருவி குஞ்சுகள் கத்தின. தூக்கணாங்குருவிக்கு உதவி செய்தவர்கள் யார் யார்? தூக்கணாங்குருவிக்கு உதவி செய்தவர்கள் தவளையும் தேனீயும் ஆவார்கள். தேனீ எதன் காதை கடித்தது? தேனீ ஒட்டகச்சிவிங்கியின் காதை கடித்தது. இக்கதையின் மூலம் நீ அறியும் நீதி கருத்து யாது? நல்லதை நினைப்போம், நன்மை பெறுவோம். இதுவே இக்கதையின் நீதி. வினாக்களுக்கு விடையளிக்க அடுத்து நம்ம பார்க்க போறது கூடுதல் வினாக்கள் தான். ஒட்டகச்சிவிங்கியிடம் நண்பர்களாக இருப்போம் என்று கூறியது எது? ஒட்டகச்சிவிங்கியிடம் நண்பர்களாக இருப்போம் என கூறியது தேனீயாகும். ஒட்டகச்சிவிங்கி மனம் மாறியது எவ்வாறு? தனக்கு ஏற்பட்ட துன்பம் போல்தானே குருவிகளுக்கும் தேனீக்கும் தவளைக்கும் ஏற்பட்டிருக்கும் என்று எண்ணி மனம் மாறியது. கடைசி பகுதி சொல்வதை எழுதுக. தேனீ, தவளை, மரம், வெயில், தூக்கணாங்குருவி, ஒட்டகச்சிவிங்கி, மரக்கிளை, மகிழ்ந்து. ஓகே குழந்தைகளா, உங்களுக்கு இந்த வினா விடை ரொம்ப உபயோகமாக இருக்கும் உங்கள் பரீட்சைக்கு. உங்களுக்கு வேறு ஏதாவது பாடத்தோட வினா விடை தேவைப்பட்டாலும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் உங்களுக்காக வீடியோவாக அப்லோட் பண்ணி விட்றேன். ஓகே குட்டீஸ், பாய். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவோட ரைட் சைட் கார்னரில் சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் கொடுத்துருப்பேன், அதை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மொபைலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரிப்ஷன் ஆப்ஷனுக்கே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சேனலை ரெஃபர் பண்ணுங்கள். ஓகே குட்டீஸ், பாய்.